கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி கல்லாவி அடுத்த வெள்ளிமலை பகுதியை சேர்ந்தவர் தான் சின்னமுத்து, வயது நாற்பது. இவர் ஒரு கூலி தொழிலாளி. இவருடைய மனைவிதான் சீதா, வயது முப்பத்தாறு. இவர்களுக்கு மூன்று பெண் குழந்தைகள் மற்றும் ஒரு மகனும் உள்ளனர். கருத்து வேறுபாடு காரணமாக கணவனை பிரிந்த சீதா கடந்த இரண்டு வருடங்களாக தனது குழந்தைகளுடன் தனியாக வசித்து வந்துள்ளார். கடந்த வாரம் ஆனந்தூரை அடுத்த செங்கல் நீர்ப்பட்டி கிராமத்தில் உள்ள உறவினர் வீட்டுக்கு சீதா சென்றுள்ளார். கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி செங்கல் நீர்ப்பட்டிக்கு குடிபோதையில் சென்ற சின்னமுத்து அங்குள்ள மாந்தோப்பிற்கு வலுக்கட்டாயமாக அழைத்துச் சென்றுள்ளார். அப்போது தன்னுடன் குடும்பம் நடத்த வருமாறு சின்னமுத்து கூறவே அவர்களுக்குள் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த சின்னமுத்து சீதாவை கத்தியால் சரமாரியாக குத்திவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். இதில் சம்பவ இடத்திலேயே சீதா பரிதாபமாக உயிரிழந்தார். இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினார்கள். இது குறித்து போலீசார் கூறுகையில், போச்சம்பள்ளி அடுத்த கீழ்சங்கப்பட்டியை சேர்ந்த பிரகாஷ், வயது இருபத்தெட்டு என்பவருக்கும் சீதாவுக்கும் தவறான உறவு இருந்து வந்துள்ளது. இதனை அறிந்த சின்னமுத்து மனைவியை கண்டித்ததால் கணவனை பிரிந்த சீதா குழந்தைகளுடன் தனியாக வசித்து வந்துள்ளார். ஆனால் பிரகாஷுடன் அவருடைய உறவை தொடர்ந்து வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் உறவினர் வீட்டுக்கு சென்ற சீதாவை சின்னமுத்து மாந்தோப்புக்கு அழைத்துச் சென்றுள்ளார். அங்கு சின்னமுத்துவுடன் ராஜ்குமார் மற்றும் பதினேழு வயது சிறுவனுடனும் சென்றுள்ளனர். மாந்தோப்பில் அவர்களுக்குள் தகராறு ஏற்பட்ட போது அங்கு சீதாவின் காதலான பிரகாஷும் வந்துள்ளார். அவர்களுக்கும் சின்னமுத்து தரப்பினருக்கும் தகராறு ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டத்தில் பிரகாஷ் அங்கிருந்து சென்று விட்டார். அந்த நேரத்தில் சீதாவை ராம்குமார் மற்றும் பதினேழு வயது சிறுவன் ஆகியோர் இறுக்கமாக பிடித்து கொள்ள சின்னமுத்து கத்தியால் குத்தி கொலையும் செய்துள்ளார். இந்நிலையில்தான் நேற்று முன்தினம் கொடமான் கொடமாண்டப்பட்டி கூட்ரோடு பகுதியில் சின்னமுத்து, ராம்குமார் உள்ளிட்ட மூன்று பேர் சுற்றி கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த சீதாவின் காதலான பிரகாஷ் நாட்டு துப்பாக்கியால் சின்னமுத்துவை சுட்டுள்ளார். இதையடுத்து அங்கு வந்த பொதுமக்கள் பிரகாஷை பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். மேலும் சின்னமுத்து சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். தொடர்ந்து தலைமறைவாக இருந்த ராம்குமார் உட்பட இரண்டு பேரையும் நேற்று மாலை போலீசார் அதிரடியாக கைது செய்தனர்.